Rajkamal films international உலகநாயகன் கமலஹாசன் வழங்கும் சிவகார்த்திகேயன் நடிக்கும் அமரன் 31 அக்டோபர் தீபாவளி முதல் உலகமெங்கும்.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட உங்கள் சமையலில் MVM strong கட்டுப் பெருங்காயம்.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். மோடி 3.0 உடைய முதல் பட்ஜெட்டை நிர்மலா சீதாராமன் பாராளுமன்றத்தில் தாக்கல் பண்ணியிருக்காங்க. இந்த பட்ஜெட்ல இருக்கக்கூடிய பெருசா பேசப்படாத 5 முக்கியமான பிரச்சனைகளை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். நிர்மலா சீதாராமன் இந்த பட்ஜெட்டை வெளியிட்டதுலேருந்து இதுல பல குறைபாடுகள் இருக்கு, இதுல பல விஷயங்கள் புறக்கணிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு எதிர்கட்சிகள்லாம் தொடர்ச்சியா போராட்டங்கள் செய்துக்கிட்டு இருக்காங்க. குறிப்பா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த பட்ஜெட்ல தமிழ்நாடுங்கிற பேரே இடம்பெறல, தமிழுங்கிற வார்த்தையே இடம்பெறல அப்படின்லாம் இங்கே பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்கு. இதையெல்லாம் தாண்டி அதிகம் பேசப்படாத ஒரு 5 விஷயங்கள், இந்த 5ம் ஒரு நாட்டுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த விவகாரங்களுக்கான நிதியை நிர்மலா சீதாராமன் இந்த பட்ஜெட்ல குறைச்சிருக்காங்க. இந்த விஷயத்தை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்த பட்ஜெட்டை தாக்கல் பண்ணும்போது நிர்மலா சீதாராமன் என்ன சொல்றாங்கன்னா, கல்வி, சுகாதாரம், விவசாயம் இதுக்கெல்லாம் நாங்கள் வந்து நிதியை வந்து அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கோம், தொடர்ச்சியாக அதிகப்படுத்தி இருக்கோம் அப்படிங்கிற ஒரு கிளைமை பண்ணுறாங்க. இன்னும் குறிப்பாக பார்த்தோம்னா, ஏழை மக்களுக்கு 5 கிலோ அரிசி இலவசமாக கொடுக்கறத இன்னும் 5 வருஷத்துக்கு நாங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணுறோம், அதனால் வந்து இந்த உணவு வழங்கல் துறைக்கும் நாங்கள் நிதியை அதிகப்படுத்தி இருக்கோம் அப்படிங்கிற கிளைம்லாம் அவங்க எடுத்துக்கிறாங்க. இந்த கிளைம்லாம் உண்மையா அப்படிங்கிறத கடந்த சில வருஷங்களுடைய அந்த தரவுகளை வச்சு ஒப்பிட்டு நம்ம பார்ப்போம். முதல்ல எஜுகேஷன், கல்வியை எடுத்துக்குவோம். ஒரு நாட்டில் அதோடைய வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது கல்வி. அதனால ஒரு நாடு கல்விக்கு எவ்வளவு செலவு பண்ணுது அந்த பட்ஜெட்ல அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. கல்விக்கான நிதியை வந்து அதிகப்படுத்தணும், கல்வியை வணிகமயமாக்க அனுமதிக்க கூடாது இப்படிங்கிற டிமாண்ட்லாம் ரொம்ப நாளாக இந்த நாட்டில் எழுந்துக்கிட்டே தான் இருக்கு. இப்போ பாஜக அரசை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றாங்கன்னா, போன வருஷம் பட்ஜெட்டை விட இந்த வருஷம் நாங்கள் கல்விக்கான நிதி ஒதுக்கீட்டை அதிகப்படுத்தியிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ போன வருஷம் பட்ஜெட்டில் எவ்வளோ ஒதுக்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, 2023 to 24 பட்ஜெட்டில் கல்வி அமைச்சகத்துக்கு, அதாவது யூனியன் எஜுகேஷன் மினிஸ்ட்ரி இருக்கு இல்லைங்களா, அந்த அமைச்சகத்துக்கு ஒதுக்கப்பட்ட நிதி பார்த்தோம்னா 1,12,899 கோடி. இப்போ இந்த வருஷம் இந்த நிதியாண்டில் எடுத்து பார்த்தோம்னா கல்வி அமைச்சகத்துக்கு ஒதுக்கப்பட்ட நிதி அப்படிங்கிறது 1,20,627 கோடி. அதாவது 7,728 கோடி ரூபாய் போன வருஷத்தை விட இந்த பட்ஜெட்ல அதிகமாக ஒதுக்கியிருக்காங்க. ஸோ மேலோட்டமாக நம்ம பார்த்தோம்னா போன வருஷத்தை விட இந்த வருஷம் அதிகமாக தானே ஒதுக்கியிருக்காங்க அப்படின்னு நமக்குலாம் தெரியும். இதை இன்னும் கரெக்டாக பார்க்கணும் அப்படின்னா கடந்த 3 வருஷத்துல மொத்த பட்ஜெட் இருக்கு இல்லைங்களா, பட்ஜெட்டில் எத்தனை பர்சன்டேஜ் கல்விக்காக ஒதுக்கியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கு. அதாவது ஒவ்வொரு வருஷமும் பட்ஜெட் போடக்கூடிய மதிப்பு அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது. அந்த ஒட்டுமொத்த பட்ஜெட் எக்ஸ்பெண்டிச்சரில் கல்விக்கு எவ்வளவு ஒதுக்கியிருக்காங்க, கடந்த 3 வருஷமா இது எப்படி மாறிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத தான் நம்ம பார்ப்போம்.
இப்போ 2022 அந்த வருஷம் போடப்பட்ட பட்ஜெட்ல பார்த்தோம்னா கல்விக்கு ஒதுக்கப்பட்ட தொகை மொத்த பட்ஜெட்ல கல்விக்கு ஒதுக்கப்பட்ட பர்சன்டேஜ் எடுத்து பார்த்தோம்னா 2.64% கல்விக்கு மொத்த பட்ஜெட்ல இருந்து ஒதுக்கியிருக்காங்க. அடுத்த வருஷம் 2023-24 பார்த்தோம்னா கல்விக்கான தொகை அப்படிங்கிறது பட்ஜெட்ல 2.64ல இருந்து 2.5% குறைஞ்சிருக்கு. அதுக்கப்புறமா இந்த நிதியாண்டுடைய இறுதியில ரிவைஸ்டு பட்ஜெட்னு போடுவாங்க. இதெல்லாம் ரிவைஸ் பண்ணி போட்டப்ப அது 2.8% இருந்திருக்கு. இப்போ இந்த வருஷ பட்ஜெட்ல பார்த்தோம்னா அதை மறுபடியும் 2.5% குறைச்சிருக்காங்க. இப்போ நம்ம சொன்ன மாதிரி இந்த வருஷ பட்ஜெட்ல கல்விக்கு ஒதுக்கப்பட்ட தொகை அப்படிங்கிறது மொத்த பட்ஜெட்ல 2.5%. 2022 அந்த பட்ஜெட்ல கல்விக்கு ஒதுக்கப்பட்டது அப்படிங்கிறது 2.64%. கிட்டத்தட்ட 2 வருஷத்துக்கு முன்னாடி கல்விக்கு பட்ஜெட்ல எத்தனை பர்சன்டேஜ் ஒதுக்குனாங்களோ அதை விட இப்போ குறைத்து ஒதுக்கியிருக்காங்க அப்படிங்கிறது தான் நம்ம இந்த தகவல்கள்ல இருந்து தெரிஞ்சிக்க முடியுது. அடுத்ததா ரொம்ப முக்கியமானது என்னன்னு பார்த்தோம்னா ஹெல்த், சுகாதாரம். Ministry of Health and Family Welfare இந்த அமைச்சகத்துக்கு எவ்வளவு நிதிக்கு ஒதுக்குறாங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா மக்கள் தங்களோட பாக்கெட்ல இருந்து ஹெல்த்துக்காக எவ்வளவு செலவு பண்றாங்களோ அதை குறைக்கிறது அப்படிங்கிறது ஒரு நாட்டில் அந்த அரசாங்கத்துடைய ரொம்ப முக்கியமான ஒரு கடமை. இப்போ நிர்மலா சீதாராமன் என்ன சொல்றாங்கன்னா, சுகாதாரத்துக்கு இந்த வருஷம் நாங்கள் போன வருஷத்தை விட நிதியை அதிகப்படுத்தி கொடுத்துருக்கோம் அப்படிங்கிற ஒரு கிளைமை சொல்றாங்க. இப்போ நம்ம போன வருஷம் பட்ஜெட்ல சுகாதாரத்துக்கு எவ்வளோ ஒதுக்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா 89,155 கோடி ரூபாயை ஒதுக்கியிருக்காங்க. இப்போ இந்த வருஷம் பட்ஜெட்ல சுகாதாரத்துக்கு எவ்வளோ ஒதுக்கியிருக்காங்கன்னா 90,658 கோடி ரூபாய். இப்போ நம்ம மேலோட்டமாக பார்த்தோம்னா 1500 கோடி ரூபாய் போன வருஷ பட்ஜெட்டை விட இந்த வருஷ பட்ஜெட்டில் Ministry of Health and Family வெல்ஃபேருக்கு அதிகமாக ஒதுக்கப்பட்டிருக்கிறத பார்க்க முடியும். ஆனால் கடந்த 3 வருஷத்துல பட்ஜெட்டில் எத்தனை பர்சன்டேஜ் ஹெல்த்துக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற தகவல்களை பார்ப்போம். இப்போ 2022 போட்ட பட்ஜெட்டில் எடுத்து பார்த்தோம்னா ஹெல்த்துக்கு ஒதுக்கின பர்சன்டேஜ் அப்படிங்கிறது 2.18%. அடுத்த வருஷம் 2023 பார்த்தோம்னா அது 1.98% குறைக்கப்பட்டுச்சு. அந்த குறைக்கப்பட்ட பணமும் முழுசா பயன்படுத்தப்பட்டுச்சா அப்படின்னு பார்த்தோம்னா முழுசா பயன்படுத்தப்படலை. அந்த ஆண்டு இறுதியில ரிவைஸ் பண்ண பட்ஜெட் படி பார்த்தோம்னா ஹெல்த்துக்கு ஒதுக்கப்பட்டது அப்படிங்கிறது 1.79% தான். கிட்டத்தட்ட 8,637 கோடி ரூபாய் தொகையை பயன்படுத்தவே இல்லை ஒதுக்குனதுல இருந்து. இப்ப இந்த வருஷ பட்ஜெட்ல எத்தனை பர்சன்டேஜ் ஹெல்த்துக்கு ஒதுக்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா 1.9% அது இன்னும் குறைக்கப்பட்டிருக்கு. அப்ப நம்ம இந்த வருஷ பட்ஜெட்டை எடுத்து 2022ஓட, அதாவது 2 வருஷத்துக்கு முன்னாடி போட்ட பட்ஜெட்டோட கம்பேர் பண்ணோம்னா கூட இந்த வருஷத்து பட்ஜெட்டை விட 2 வருஷத்துக்கு முன்னாடி போட்ட பட்ஜெட்ல ஹெல்த்துக்கு அதிகமான ஸ்பெண்டிங் இருந்திருக்கு. அப்ப சுகாதாரத்துக்கு ஒதுக்குற பர்சன்டேஜ் பட்ஜெட்ல ஒதுக்குறது அப்படிங்கிறதும் தொடர்ச்சியா குறைக்கப்பட்டுக்கிட்டே வருது இந்த பாஜக அரசாங்கத்துல அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. மூணாவது பார்த்தோம்னா விவசாயம். இந்தியாவுடைய முதுகெலும்பு விவசாயமும் விவசாயிகளும் தான் அப்படின்னு சொல்றதெல்லாம் நம்ம பார்ப்போம். மோடி வந்த உடனே அவர் கொடுத்த வாக்குறுதி என்னன்னா, விவசாயிகளுடைய வருமானத்தை நாங்க ரெட்டிப்பாக்குவோம் அப்படின்லாம் சொன்னாரு. இப்போ விவசாயத்துக்கு மோடி அரசாங்கம் பட்ஜெட்ல எவ்வளவு ஒதுக்குறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ 2023 அந்த நிதியாண்டுல எடுத்து பார்த்தோம்னா விவசாயம் மற்றும் விவசாயிகள் நலத்துறை அமைச்சகம் இருக்கு. அந்த அமைச்சகத்துக்கு ஒதுக்கப்பட்ட தொகை எவ்வளோனா 1,25,035 கோடி ரூபாய். இப்போ இந்த வருஷத்து பட்ஜெட்ல எவ்வளவு ஒதுக்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா 1,27,469 கோடி ரூபாய். இப்போ இதையும் நம்ம மேலோட்டமா பார்த்தோம்னா போன வருஷத்தை விட 2,434 கோடி ரூபாய் அதிகமாக தான் ஒதுக்கியிருக்காங்க பாஜக அரசு அப்படின்னு தெரியும். பிஜேபி கிளைம் பண்றதும் அதுதான் பண்றாங்க. ஏன்னா நாங்க போன வருஷத்தை விட விவசாயிகளுக்கு அதிகமான நிதியை ஒதுக்கியிருக்கோம் அப்படிங்கிறதா அவங்களும் கிளைம் பண்றாங்க. இப்போ இந்த கிளைம் கரெக்டானதா அப்படின்னு பார்க்கணும்னா கடந்த 3 வருஷத்தை மறுபடியும் நம்ம இந்த டேட்டாவை எடுத்து பார்ப்போம். பட்ஜெட்ல எத்தனை பர்சன்டேஜ் விவசாயத்துக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு 2022 போட்ட பட்ஜெட்டை எடுத்து பார்த்தோம்னா விவசாயத்துக்கு ஒதுக்கப்பட்ட பர்சன்டேஜ் அப்படிங்கிறது 3.36%. அடுத்த வருஷம் 2023 பார்த்தோம்னா அது 2.78% குறைக்கப்பட்டுச்சு. கடைசியில் அந்த வருஷத்து எண்டில் ரிவைஸ் பண்ண பட்ஜெட் எவ்வளோவா இருந்ததுன்னா 2.81% இருந்தது. இப்போ இந்த முறை அதை இன்னும் குறைச்சி 2.67% ஆக்கியிருக்காங்க. இப்போ இதுல இருந்து நம்ம பார்த்தோம்னா விவசாயத்துக்கான நிதி ஒதுக்கீடுமே வந்து கடந்த 3 வருஷங்களா படிப்படியாக குறைக்கப்பட்டுக்கிட்டு வருது அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். அடுத்ததாக எடுத்துக்கிட்டோம்னா ரேஷன் கடைகள் மற்றும் உணவு பாதுகாப்பு, அதாவது மக்களுக்கு மானிய விலையில உணவை கொடுக்கறது, இலவசமாக உணவை கொடுக்கறது, மக்களுடைய பசியை போக்குறது, இது ஒரு நாட்டுடைய முக்கியமான கடமை. மோடி அரசாங்கம் நாங்கள் வந்து 5 கிலோ அரிசியை இலவசமாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம், இந்த திட்டத்தை நாங்கள் இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு வந்து ரொம்ப பெருமையாக சொல்லிக்கொள்ளக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் இது. இந்தியாவில் ரேஷன் கடைகள் ஏன் முக்கியம் அப்படின்னா உலக பசி குறியீட்டில் இந்தியா தொடர்ச்சியாக பின்னடைவை சந்திச்சுக்கிட்டே இருக்கு. 3 வேளை உணவு அப்படிங்கிறத பார்க்காத மக்கள் அப்படிங்கிறவங்க பல கோடி மக்கள் இந்தியாவில் இன்னும் இருந்துக்கிட்டு தான் இருக்காங்க. அப்போ இந்த துறைக்கு அதிக நிதியை ஒதுக்க வேண்டியது அரசாங்கத்தினுடைய மிக முக்கியமான ஒரு வேலையாக இருக்குது. ஆனால் எவ்வளோ ஒதுக்கியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். போன வருஷ பட்ஜெட்டில் இந்த உணவு பாதுகாப்புக்கும் ரேஷன் கடைகள் சார்ந்த விஷயங்களுக்கும் ஃபுட் சப்சிடிஸ்க்கும் ஒதுக்கப்பட்ட தொகை எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம்னா 2,05,764 கோடி. இந்த வருஷம் எவ்வளோ ஒதுக்கியிருக்காங்க அப்படின்னா 2,13,323 கோடி. அப்போ மேலோட்டமாக பார்க்கும்போது 7,559 கோடி ரூபாய் போன வருஷத்தை விட இந்த வருஷம் அதிகமாக ஒதுக்கியிருக்காங்க அப்படின்னு தெரியும். இதுலையும் நம்ம கடந்த 3 வருஷத்துடைய டேட்டாஸை எடுத்து பட்ஜெட்டில் எத்தனை பர்சன்டேஜை இந்த உணவு மானியங்களுக்கும் உணவு விநியோகத்துக்கும் ஒதுக்கியிருக்காங்க அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ 2022 போட்ட பட்ஜெட்டில் இந்த உணவு விநியோகத்துக்கு ஒதுக்கப்பட்ட தொகை அப்படிங்கிறது 5.5%. இது 2023 என்னவா ஆச்சுன்னா 4.5% குறைக்கப்பட்டுச்சு. அடுத்த வருஷம் இப்போ இது இன்னும் குறைக்கப்பட்டு 4.4% ஆக்கியிருக்காங்க. அப்போ ரேஷன் கடைகளுக்கும் உணவு மானியங்களுக்கும் உணவு சிக்கலை தீர்க்கிறதுக்குமான அந்த தொகை அப்படிங்கிறது பட்ஜெட்ல தொடர்ச்சியாக குறைக்கப்பட்டுக்கிட்டே வர்றதை நம்ம பார்க்க முடியுது. அஞ்சாவதா நம்ம பார்க்க போற மிக முக்கியமான விஷயம் இந்த ஃபெர்டிலைசர்ஸுக்கான சப்சிடி, உர மானியம். இந்த உர மானியம் அப்படிங்கிறது விவசாயிகள் அமைச்சகத்துக்கு கீழே வராம ministry of chemical and fertilisers கீழே வரும். இந்தியா ஒரு விவசாய நாடு அப்படிங்கிறதுனால விவசாயிகளுக்கு மிக முக்கியமான தேவைப்படுறது அப்படிங்கிறது இந்த உரமா இருக்கு. பல மாநிலங்கள்ல இங்க விவசாயிகள் தொடர்ச்சியா தற்கொலை பண்ணிட்டு இறக்கிறத நம்ம பார்க்க முடியும். அதுக்கான முக்கியமான காரணமா எதெல்லாம் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா அதோடைய பிரைமரி ரீசனா வந்து நிக்கிறதுங்கிறது அவங்க உரத்துக்கு பண்ணக்கூடிய செலவை திருப்பி எடுக்க முடியல அப்படிங்கிறதா இருக்கும். இல்லை உரம் வாங்குறதுக்கு போதுமான காசு இல்லாததுனால பயிர் விளையல அப்படிங்கிறதா இருக்கும். இப்படி பல காரணங்கள்ல உரம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான காரணமா இருக்கு. அப்போ விவசாயிகளுடைய வருமானத்தை ரெட்டிப்பாக்கவும் சொல்லக்கூடிய மோடி அரசு உரத்துக்கான மானியங்கள் அதுக்கான தொகையை கடந்த வருஷங்கள்ல எப்படி ஒதுக்கிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ போன வருஷ பட்ஜெட் எடுத்து பார்த்தோம்னா இந்த டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஃபெர்டிலைசர்ஸுக்கு பட்ஜெட்ல ஒதுக்கப்பட்ட அமௌண்ட் அப்படிங்கிறது 1,75,148 கோடி. இப்போ இந்த வருஷம் பட்ஜெட் எடுத்து பார்த்தோம்னா அது நேரடியாக அமௌண்ட்டே குறைக்கப்பட்டிருக்கு. 1,64,150 கோடியாக குறைக்கப்பட்டிருக்கு. இதுக்கு முன்னாடி பார்த்த நம்ம 4 விஷயங்கள், கல்வியாக இருக்கலாம், சுகாதாரமாக இருக்கலாம், விவசாயமாக இருக்கலாம், இல்லை ரேஷன் கடை உணவு பாதுகாப்பாக இருக்கலாம், இதுலலாம் அமௌண்ட் ஏற்றப்பட்டிருந்தது. ஆனால் பட்ஜெட்டில் அதோடைய பர்சன்டேஜ் குறைக்கப்பட்டிருந்தது. இதில் நேரடியாக அமௌண்ட்டே குறைக்கப்பட்டிருக்கு உரமானியத்தை பொறுத்த வரைக்கும். போன வருஷத்தை விட இந்த வருஷம் 10,998 கோடி ரூபாயை உரங்களுக்காக ஒதுக்குறத குறைச்சிருக்காங்க அரசு. பட்ஜெட்ல இதோடைய பர்சன்டேஜ் எப்படி மாறி வந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா 2023 பார்த்தோம்னா இந்த உரத்துக்கு ஒதுக்கப்பட்ட தொகை அப்படிங்கிறது 3.8% குறைக்கப்பட்டுச்சு. இப்போ இந்த வருஷ பட்ஜெட்ல பார்த்தோம்னா 3.4% குறைச்சிருக்காங்க. உரத்துக்கு ஒதுக்கப்படுற தொகை அப்படிங்கிறது படிப்படியாக குறைக்கப்பட்டுக்கிட்டே வர்றதை நம்ம பார்க்க முடியுது. இப்போ மேலே சொன்ன இந்த 5 விஷயங்களும் இந்த பட்ஜெட்டுக்கு பிறகு பெரிதாக விவாதிக்கப்படாத விஷயங்களா இருக்கு. இந்த 5 விஷயங்களும் ஒரு நாட்டுடைய சமூக நல வாழ்வு, அந்த மக்களுடைய சமூக நல வாழ்வுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்கள். இதுக்கு பட்ஜெட்ல செலவு பண்றத, பட்ஜெட்ல ஒதுக்குறத அரசாங்கம் குறைச்சிக்கிட்டே வர்றது அப்படிங்கிறது ஒரு நல்ல சைன் கிடையாது அப்படிங்கிறது தான் பொருளாதார நிபுணர்கள் பார்க்கக்கூடிய விஷயமா இருக்கு. ஒரு பக்கம் இந்த விஷயங்கள்ல நிதியை குறைக்கிறது அப்படிங்கிறது சமூகத்துல மிகப்பெரிய இம்பேக்டை கிரியேட் பண்ணக்கூடியதா இருக்கும். இன்னொரு பக்கம் இந்த விஷயங்கள்ல நிதியை குறைக்கிற விஷயமே தெரியாம மக்கள்கிட்ட நாங்க நிதியை அதிகப்படுத்துறோம் அப்படின்னு ஒரு அரசு கிளைம் பண்றது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு தவறான பரப்புரையா இருக்கு. வெளிப்படையா சொல்லணும் அப்படின்னா இந்த 5 விவகாரங்களை பொறுத்த வரைக்கும் மத்திய அரசு வந்து பார்த்தோம்னா பாதி உண்மையை மறைச்சிட்டு பாதி உண்மையை மட்டும்தான் பேசுது. நிர்மலா சீதாராமன் பாதி உண்மையை மறைக்கிறாங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இது மாதிரியான விஷயங்களை தொடர்ச்சியா தெரிஞ்சுக்க மின்னம்பலம் சேனலை பின்தொடருங்க.
ராஜ்கமல் பிலிம்ஸ் இன்டர்நேஷனல் உலகநாயகன் கமலஹாசன் வழங்கும் சிவகார்த்திகேயன் நடிக்கும் அமரன் 31 அக்டோபர் தீபாவளி முதல் உலகமெங்கும்.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட உங்கள் சமையலில் MVM strong கட்டுப் பெருங்காயம்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.